ஹாய், இன்னைக்கு பெரிய தங்கம் கிஃப்ட் கொடுத்துருக்காங்க. பெஸ்ட் மாமாமா கண் கலங்க வச்சிடுச்சு. அடுத்தது ரெண்டு பேர் சேர்ந்து இங்கே ஒரு கிஃப்ட் கொடுத்துருக்காங்க, பார்க்கலாம் என்னன்னு சொல்லிட்டு. செம்ம சர்ப்ரைஸுங்க. ஃபஸ்ட் டைமு இல்லைன்னா எப்பவுமே அதை வரைகிறேன் இதை வரைகிறேன்னு வரைஞ்சி அவங்களுக்கு என்ன முடியுதோ அதை செய்வாங்க. இந்த தடவை நிஜமாலுமே ரொம்ப சர்ப்ரைஸ் ஆகிட்டேன். செமையாக இருந்துச்சு. நான் அந்தளவுக்கு நினைக்கவே இல்லைங்க நம்மளுக்கு பிறந்த நாளா, ஆ சரி ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அவருக்கும் இந்த கொண்டாடுற விஷயமெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. நானும் அப்படியே பழகிட்டேன்னு வச்சுக்கோங்களேன்.
அலாரம் அடிக்குதுன்னு நினச்சிட்டேன்டா, ஃபோன் அடிக்குதுன்னு நினச்சிக்கலையே.
அவரோட சேர்ந்து சேர்ந்து தான் என்னோடய பழக்கம் எல்லாமே, மாமியாரோடையும் தான்.
யார் சொன்னா ஆத்தாக்கு பிறந்த நாள்னு சொல்லிட்டு? நீ என்ன கேட்டிருந்தேன்? இவ்வளோ பெருசா நான் கேட்கலையே.
கேட்டேன். அப்போ தான் இவ்வளோ பெருசு வாங்கி கொடுத்துருக்காரு. நேற்று நைட்டு போய் தான் வாங்கிட்டு வந்தேன்.
அப்படியா?
ஆனால் நான் இதை அப்பா கிட்ட கேட்டே இருந்தேன், வாங்கணும் வாங்கணும்.
ஆ ஆ ரெக்கார்ட் பண்ணுங்க.
ஆ பண்ணிட்டு தான் இருக்கேன்.
பிக்சர் எனக்கு வேணும்.
சரி சரி. அறுபத்தி நாற்பது ரூபாயா?
நீங்கள் ஓப்பன் பண்ணுங்கம்மா.
இப்படி
சர்ப்ரைஸ் ஆவீங்கன்னு பார்த்தா
இருடா. அடா சூப்பரா இருக்குது. ச்சே, நீங்க ரெண்டு பேருமா இந்த மயிலு? சூப்பரா.
இங்கே காமிங்க.
வேறு செல்லு போட்டு வந்துருச்சு. செல்லில்
அப்பா சொன்னா அப்பீலே இல்லை. பர்த்டேக்கு சர்ப்ரைஸ் மேலே சர்ப்ரைஸு. அந்த கப்பை பார்த்தோன்னே எனக்கு கண்ணே கலங்கிடுச்சு. அழுகாச்சு வர்றது ஒன்று தான் மிச்சம். வாயில் பல்லு விளக்கிட்டு இருந்தேன், அப்போ கொடுத்துட்டா. இல்லைன்னா அழுதுட்டு போன்னுட்டு. செம்ம ஹாப்பி. போய் பூரி சொன்னோம், பூரி கேட்டாங்க. பூரி தான் சொல்ல போகிறேன். அத்தை ஃபஸ்ட்டே பிணைஞ்சு வைக்க சொல்லியாச்சு. உருளைக்கிழங்கு வந்தாச்சு. சரி அப்புறம் அவ்வளோதான். சரி அப்புறம் பார்ப்போம் வாங்க. இன்றைக்கி என் பர்த்டே பர்த்டே சொல்லவே இல்லை இல்லை sorry. Birthday birthday nineteen eighty nine. இப்போ எத்தனை வயசாச்சு? Thirty three complete thirty four.
இது Company company
Dairy Milk ஏன் பாப்பா வாங்கி கொடுத்துருக்கலாம்ல சாமி, இவ்வளோ கஷ்டப்பட்டு.
அது வாங்கி கொடுத்தா கூட இப்படி இருக்காதுல்ல.
மாம் மாமில் சாக்லேட்டு. இதுக்குள்ளே எல்லாம் என்ன இருக்குது?
தெரியாது,
பிரிக்கணும் பிரிக்கக்கூடாதா?
அப்புறமா பிரிச்சுக்கோ. அப்படி இல்லை, இப்படி.
ஓ சூப்பரா. இப்படி. ஆ சூப்பர் சூப்பர். அக்கா அந்த இது பெரிய தங்கத்தோடது.
கேக்.
அம்மா அப்பா போயிட்டாரா?
அப்பா பாத்ரூம் போயிட்டாரா?
ம். இதுக்குள்ள என்ன?
என்னன்னு தெரில சாமி. சரி விட்டு விட்டு
மாமா அப்புறமா பிடிச்சிக்கோ.
சாப்பாடு செய்யறதுக்கு இப்போ பிரிக்கிறதா? அப்புறம் பிரச்சனை.
பிரி.
ஆ சரி பிரிக்கிறேன் பிடி.
லேட் ஆயிரும்.
லேட் ஆகுது பார்க்கலாம். இப்படி ஸ்டாப்லர்லாம் அடித்து வச்சா
அது ஒட்டுனா நிற்க மாட்டேன்ருச்சு, அதான் ஸ்டாப்லர் அடிச்சிட்டேன்.
இது என்னைக்கு செஞ்சீங்க?
அதான்
நான் இங்கேயே தான் இருக்கிறேன் இத்தனைக்கும்.
அம்மிச்சி இருக்கும்போது
நீ திட்டிகிட்டே இருந்த, இதை உனக்காக செஞ்சேன்.
ஆ ஓ வாவ் சாக்லேட்டு. ஏ அப்புறம் எல்லாத்துலேயுமே சாக்லேட் தானா?
இல்லை, இது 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 திறக்க முடியாது, இப்படி தான் பிக்கணும்.
கிளிங்கம்மா.
ஓ ரெண்டு ஹார்ட்டு.
உங்க பேர் இது
இர்றா இர்றா இர்றா.
புக்கு கேக் செஞ்சு எழுதி வைக்கிறதுக்கு.
ஆடம் கொக்கமக்கா. உனக்கு கண்டிப்பாக செஞ்சுக்கலாம். இன்னும் அந்த அண்ணா சொன்னதே செய்யலை. ம் அப்புறம் அப்புறம் என்ன பிரிக்க வேண்டியது இருக்குது? இது இது பிரிக்க வேண்டியது இருக்குது.
ம்.
இதில் என்ன இருக்குடி?
ஐயோ, ஓட்டையில் வந்துடுச்சு.
என்னது அது? ஹார்ட்டு தான் இருந்ததா?
ஹார்ட் தப்பாக கிண்டிருச்சு, அப்படியே உள்ள போட்டேன்.
சூப்பரே. I love you, I love you too.
இதெல்லாம் தரக்கூடாது, இது நீ மட்டும்தான் தர.
என்ன? சரி ஓகே சரிடா. சரி கட் பண்ணிடுறேன்.
இது
அது நீக்கிட்டேன்டா. டேய் இங்கே பாரு,
என்னது?
வாத்து வாத்து
குருவி வாத்தா? நம்ம வாத்து ஆர்டிஸ்டுடா.
என்னடி எதுக்கு இது கொடுத்த?
எனக்கு தெரியாது.
ஏதோ அம்மாவோட லவ்வை இது பண்ணியிருக்கா. Happy birthday. டேய் இது எப்படிடா மடிச்ச?
இது குட்டி ரெண்டு வாத்து, ரெண்டு வாத்து இருக்காங்காட்டி.
இது ரெண்டு வாத்து, ஒன்று அப்பா வாத்து, ஒன்று நீங்கள் ரெண்டு பேர் வாத்து, இப்படி தானே? இது அப்பா வாத்து, இது பாப்பா வாத்து.
இல்லை தெரியாம ஒன்று மட்டும் வந்துட்டேன், ரெண்டுக்கு மறந்துட்டேன். அதான் ஒன்று ஒன்று போங்கம்மா நீங்கள்
ம் எடுத்துடுறா. என்னடா இப்படி சொல்லிட்டேன்? நீ என்ன நினைக்கிற?
போங்கம்மா நீங்கள்.
போங்கம்மா நீங்கள். அம்மா ஹாப்பி பர்த்டே சொல்லவே இல்லை.
நான் சொல்லிட்டேன்.
சொல்லிட்டேன், அஞ்சரை மணிக்கே சொல்லியாச்சு.
நான் தான் அஞ்சரை மணிக்கே சொன்னேன். அஞ்சு இருபது. நானும் தானே சொன்னேன்.
அஞ்சரை சூப்பரா.
ஹாப்பி பர்த்டே இவங்க அஞ்சரை மணிக்கே சொல்லிட்டாங்க. ஏங்க நீங்கள் வாங்க, நீங்கள் வாங்க. அவங்க அஞ்சு மணிக்கே சொல்லிட்டாங்க. இல்லை ஆறு மணிக்குங்க, தப்பு, சாரி.
பன்னெண்டு மணிக்கு நான் சொன்னேன்.
பன்னெண்டு மணிக்குங்க. எந்திரிச்சு காதுக்குள்ளே சொல்லிட்டு படுத்துட்டாங்க.
ஆ, நானும் கொடுத்துட்டேன்ல பன்னெண்டு மணிக்கு எழுதி.
பன்னெண்டு மணின்னு எழுதி கொடுத்துருச்சு புட்டு. ஏன் புட்டு பன்னெண்டு மணின்னு எழுதி கொடுத்துருச்சோம்.
பன்னெண்டு மணி ஹாப்பி பர்த்டே.
பூரி எப்படி இருந்தது?
நல்லா இருந்துச்சு.
பூரி சூப்பராக இருந்ததுங்க. பூரி சாப்பிட்டாச்சு. பாப்பா இந்த பக்கம் வாடா. மனுஷன் நிம்மதியாக நிற்கிற கூட இந்த நாய்களை விடுறது இல்லைங்க. கலீஜ் பண்ணி வச்சுருது. ஆன்ட்டி ட்ரீட்டு ஆன்ட்டி ட்ரீட்டுங்கிறாங்க. நான் பாப்பா அவங்களுக்கே ஒரு ரூபாய் கூட ஒரு சாக்லேட் இல்லை. நம்மளது அவ்வளோதான் வேலை. ஹாப்பி பர்த்டேனா ஹாப்பி பர்த்டே சொல்கிறதோட சரி, சாக்லேட்னா குழந்தைங்களுக்கு தான் வாங்கி கொடுக்குறது. ஆனால் அது ஒரு கொடுமை கேளுங்களேன், ஃபஸ்ட்டே சொல்லணும்னு நினச்சேன். சாக்லேட் ஐநூறுரூவாய்க்கு என்னமோ வாங்குச்சு, ஒரு சாக்லேட் கூட கொடுக்கலைங்க பர்த்டேக்கு. நிஜமாலுமே தான். எல்லாமே ஸ்கூலுக்கு கொண்டு போயிட்டு அவங்களுக்கே பத்தலையாமா. சரி நீ என்ன பண்ணுறது. ஆனால் நிஜமா எத்தனை வாங்கினாலும் வீட்டுக்கு ஒரு சாக்லேட் கூட கிடைக்காது. அப்பேற்பட்ட சிங்கக்குட்டியோ. அது குழந்தைங்கன்னா அப்புறம் அப்படிதான் இருக்கும். இல்லை எனக்கு ஆளுக்கு ஒரு ஒரு சாக்லேட் கூட வீட்டில் யாருக்குமே கொடுக்கவே இல்லை. விஷ் பண்ணுவோம் அவ்வளோதான், அப்புறம் அவ்வளோதான் போயிடுவாங்க அவங்க பாட்டுக்கு. இப்படிதான் போகுது. Happy birthday to me, happy birthday to me, happy birthday to me. அவ்வளோதான். எப்பவுமே happy birthday to you to you சொல்லி சொல்லி இன்னைக்கு எனக்கு நானே சொல்லிக்கிறேன். Thirty three complete, thirty four starting அப்படின்னு அம்மா தான் சொன்னாங்க. நைன்டீன் எயிட்டி நைனுங்க, நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. அதுக்குள்ளே ஒரு ஃபோன் வருது விஷ் பண்ணுறதுக்கு. Sorry sorry for the disturbance.